Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்வது எப்படி, அதான் நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா வாக்குத்தத்தம் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு சோதனை வரும். ஆனா சோதனையில சரியா இருந்துட்டோம் அப்படின்னா ஆசீர்வாதம் உடனே நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஆனா அந்த சோதனையில வழுக்கி விழுந்துட்டோம்னா ஆசீர்வாதம் தாமதம் ஏற்படும். அதான் நம்ம தொடர்ச்சியா பார்க்கிறோம். இன்னைக்கு பாருங்க, ஆதியாகமம் இருபத்தி ஒண்ணாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை பைபிள்ல வாசிக்கிற, நல்லா கவனிச்சு பாருங்க. ஆபிரகாம் முதிர் வயதாய் இருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்த காலத்தில் அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அவனுடைய பெயர் தான் ஈசாக்கு. ஆபிரகாம் தன்னுடைய நூறு வயதுலதான் குழந்தையை கையில பெற்றுக் கொள்ளுகிறார். யார? ஈசாக்க. ஆனா ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தம் பண்ணாரு? எழுபத்தஞ்சு வயசுலயே வாக்குத்தத்தம் பண்ணிட்டார். ஆனா நூறு வயதுலதான் இவர் பெற்றுக் கொள்ளுகிறார். அப்ப இடைப்பட்ட காலம் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷம், இருபத்தஞ்சு வருஷம் இல்லையா? அப்போ இத்தனை வருஷ காலம் ஏன் ஆண்டவர் தாமதப்படுத்தினார்? கர்த்தர் தாமதப்படுத்துவாரா? நம்ம செயல்கள் தான் தாமதப்படுத்துது ஆண்டவரை. ஏன்னா கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இங்க தப்பு நடக்குது. நம்ம தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே இருந்தோம். சாராய் சொல்லை கேட்டு சாராயுடைய பணிப்பெண் ஆகிய ஆகாரோடு ஆபிரகாம் இணைகிறார். இதனுடைய விளைவுதான் கர்த்தர் ஆபிராமுக்கு ஆபிரகாமுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற நூறு வயதாச்சு. சும்மாவல்ல. இன்னைக்கு நிறைய பேர் நினைச்சுக்கிறோம், நூறு வயதுலயும் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பாரு, நூறு வயதுலயும் ஆபிரகாம் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, ஏன் நூறு வயதுல ஆ- ஆசீர்வதிக்கணும்? எழுபத்தஞ்சு வயசுல சொல்லிட்டு ஏன் நூறு வயசு வரைக்கும் ஆண்டவர் வந்து இழுத்துட்டு போகணும்? ஆபிரகாம் செய்த தவறு, சாராய் செய்த தவறு. தயவு செய்து எனக்கு பிரியமான ஜனமே, கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நாம் தாமதமாய் பெற்றுக் கொள்ளுகிறோம் அப்படின்னா நம்ம மேலதான் தப்பு இருக்கும். அப்ப என்னைக்குமே கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நீங்க சர்வசாதாரணமா எடுத்துக்கொள்ள கூடாது. அந்த வாக்குத்தத்தத்தை நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுல ரொம்ப பெர்ஃபெக்டா இருந்துட்டீங்க அப்படின்னா, தினமும் செபிச்சு விழிப்பா இருந்துட்டீங்கன்னா நீங்க சீக்கிரத்துல நம்ம அந்த வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். செபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கும் கூட நாங்க கத்துக்கிட்டோம், நீங்க கொடுக்கிற வாக்குத்தத்தம் மீது ரொம்ப கவனமா இருக்கணும் ஆண்டவரே. சோதனை வரும், அந்த சோதனையிலையும் சரியா நாங்க இருந்துட்டோம் அப்படின்னா நீங்க எங்களுக்கு வாக்குத்தத்தங்களை சீக்கிரமாய் சுதந்திரித்துக் கொள்ளலாம். இல்லைன்னா ஆண்டவரே, இதோ இன்னைக்கு நாங்க பார்த்தோம், எழுபத்தைந்து வயதுல வாக்குத்தத்தம் பெற்றுக்கொண்ட ஆபிரகாம் ஆண்டவரே நூறு வயதுல குழந்தையை கையில வாங்கினாரே. கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருட போராட்டம். ஏன் ஆபிரகாமுடைய கீழ்ப்படியாமையை நாங்க பார்க்கிறோமேப்பா. அந்த மாதிரி உம்மை துக்கப்படுத்திடக் கூடாது. உம்முடைய வார்த்தைக்கு சரியா செவி கொடுத்து கீழ்ப்படி எங்களை அர்ப்பணிக்கிறோம். அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய சமூகத்துல சரியா இருங்க. கர்த்தர் உங்களை என்னை ஆசீர்வதிப்பாராக. God bless you.